அதாவது நமக்கே தெரியும், இந்த டிஜிட்டல் யுகத்தில் வந்து யார் வேணாலும் என்ன பட்ஜெட்டில் வேணாலும் படம் எடுக்கலாம் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. குறைந்த பட்ஜெட்டில் நல்ல தரமான படங்கள் வந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது நிஜமோ. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா படம் எடுக்கலாம் வாங்க, ஏதாவது ஒரு படத்தை எடுப்போன்னு ஒரு நல்ல கதையோ நல்ல இயக்குனரையோ தேர்ந்தெடுக்காம உப்மா படங்களாக வர்றது தான் மெகா சைஸில் இருக்குது தமிழ் சினிமாவில். கிட்டத்தட்ட 100 சின்ன படங்கள் வந்தால் 90 படங்கள் உப்மா படங்கள் அப்படின்னு சொல்கிற ரொம்ப கேவலமான படங்கள் தான் இருக்குது. அவங்க வந்து தயாரிப்புகள் ஏமாந்து போய் உள்ளே வருவாங்க. சில இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கிட்ட பொய் சொல்லி தான் வந்து பணத்தை சுருட்டுவதற்காகவும் பல இன்பங்களை அனுபவிப்பதற்காகவும் அந்த தயாரிப்பாளரை ஏமாற்றுவாங்க. ஸோ இதனால தான் இந்த படங்களை உப்புமா படம் போங்க. அதாவது டெக்னீஷியன்ஸ்க்கோ இல்லை அசனட்டருக்கோ பேருக்கு உப்புமா அப்படிங்கிறத சாப்பாட்டையே அப்படி தான் போடுவாங்க. ஆனால் பெரும் பணத்தை அவங்க வைத்துக் கொள்வாங்க. இது வந்து 90% நடக்குது. ஆனால் 10% இதே மாதிரி விஷயத்திலேயே நல்ல தரமான படங்களையும் எடுத்து காட்டி ஜெயிச்சிருக்காங்க. அதையும் நம்ம மறுக்க முடியாது. ஸோ இப்போது இந்த தமிழ் சினிமாவில் மட்டும் இப்போ தொடர்ந்து பெரிய படங்கள் அடி வாங்கிட்டு இருக்குது. இதில் வந்து நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முழுக்க தமிழ் படம் மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக சேர்த்து 25 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் 9 படங்கள் தமிழ் படங்கள். அது என்னங்கிறத பார்ப்போம். தமிழ் படங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா யாதும் அறியான், அப்புறம் ட்ரெண்டிங், பன் பட்டர் ஜாம், ஜென்ம நட்சத்திரம், கெவி, சென்ட்ரல், ஆக்கிரமிப்பு, இரவு பறவை, காலம் புதிது, களம் புதிது, இப்படி 9 தமிழ் படங்கள். அதுக்கப்புறம் வேற்றுமொழி படங்கள் Thaanvi, Saiyaara, Nikita Rai, Sant Tukaram, 5th September, Smurfs, I know what you, Nilgiris, JSK, Apoorva Puthran, Flask Junior, Kothapallilo, Ekka, dear மா, நிஞ்சா, இந்த படங்கள் மொத்தம் 25 படங்கள், 9 தமிழ் படங்கள். இது மட்டும் கிடையாது, ஓடிடிலையும் கிட்டத்தட்ட ஒரு 15-20 படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது ரசிகர்கள் எதை பார்ப்பாங்க? தியேட்டர் ரிலீஸ் ஆகிற இத்தனை 25 படங்களில் தேர்ந்தெடுப்பாங்களா, இல்லை ஓடி ரிலீஸ் ஆகிற 20 படங்களை தேர்ந்தெடுப்பாங்களா அப்படின்னு குழப்பம் இருக்கு இல்லையா? இப்போது ஒரு படம் ரிலீஸுக்கு முன்னாடி என்ன பப்ளிசிட்டி பண்ணுறாங்களோ அதை விட அதிக பப்ளிசிட்டியா அல்லது அதுக்கு ஈக்குவலாவது பப்ளிசிட்டி பண்ணணும். அது சின்ன படமோ பெரிய படமோ பண்ணியே ஆகணும். இல்லை என்றால் படம் ரிலீஸ் அன்னைக்கு வரைக்கும் அந்த படம் வந்து பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் மற்ற படங்களும் கோதாவில் குதிக்கும் போது அந்த படத்தை மறந்துடுவாங்க. ஸோ ரிலீஸுக்கு அப்புறமும் பப்ளிசிட்டி தேவை. சின்ன படங்கள், ரொம்ப குறைவான பட்ஜெட் படங்கள் ஆனாலும் அந்த படங்களுக்கு என்ன மினிமம் கேரண்டி பட்ஜெட்டோ அதை பண்ணியே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்காங்க. ஸோ இப்படி போனால் தமிழ் சினிமா மட்டுமல்ல, இந்திய சினிமாவே என்ன மாதிரியான ஒரு அதல பாதாளத்துக்கு போகும் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாலுமே பகீருங்குது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.